ஐப்பசி மாதம் வளர்பிறையில் வரும் பிரதமை முதல் சஷ்டி வரையிலான ஆறு நாட்கள் கந்த சஷ்டி விரதம் அனுசரிக்கப்படுகிறது. இந்த ஆண்டு அக்டோபர் இருபத்தி இரண்டாம் தேதி தொடங்கும் மகா கந்த சஷ்டி விரதம் அக்டோபர் இருபத்தி ஏழாம் தேதி சூரசம்ஹாரத்துடன் நிறைவடைகிறது. சூரபத்மனும் அவனது சகோதரர்களும் தேவர்களை துன்புறுத்தி வந்தனர். அவர்களை அழிப்பதற்காக சிவபெருமானின் நெற்றிக்கண்ணில் இருந்து தோன்றிய முருகப்பெருமான் ஆறு நாட்கள் போர் புரிந்து இறுதியில் சூரபத்மனை வதம் செய்தார். இந்த வெற்றி ஆறாவது நாளான சஷ்டி திதியில் நடந்தது. எனவே இந்த ஆறு நாட்களிலும் பக்தர்கள் விரதத்தை கடைபிடிக்கின்றனர். சூரபத்மனை முருகப்பெருமான் அழித்தது மனிதர்களிடம் உள்ள அகங்காரம், அறியாமை மற்றும் எதிர்மறை குணங்களை அழிப்பதை குறிக்கிறது. கந்த சஷ்டி விரதத்தின் மூலம் பக்தர்கள் தங்களின் மனதில் உள்ள தீய குணங்களை நீக்கி ஆன்மாவை தூய்மைப்படுத்துகின்றனர். சஷ்டியில் இருந்தால் அகப்பையில் வரும் என்ற ஒரு பழமொழி உண்டு. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் கந்த சஷ்டி விரதத்தை கடைபிடித்தால் அவர்களுக்கு குழந்தை பேறு கிடைக்கும் என்பது நம்பிக்கை. கோவில் பிரகாரத்தை சுற்றுவது எந்த அளவுக்கு புண்ணியமோ, சஷ்டியில் விரதம் இருந்து முருகனை போற்றுவது நமது உடலுக்கு புதிய உத்வேகத்தை கொடுக்கும். இந்த விரதத்தை கடைபிடிப்பதால் உடல் உபாதைகள் நீங்கி ஆரோக்கியம் மேம்படும். கந்தசஷ்டி விரதம் பக்தர்களுக்கு தடைகளை நீக்கி பாதுகாப்பை வழங்கி நேர்மறை எண்ணங்களை அதிகரிக்கச் செய்கிறது. அதன் மூலம் வாழ்வில் மகிழ்ச்சியையும் செழிப்பும் உண்டாகும். நவீன காலத்தில் பின்பற்றப்படும் Intermittent Fasting என்ற விரத முறையை போன்றதே சஷ்டி விரதம். அதன் மூலம் உடலில் சேரும் கலோரிகளின் அளவு குறைவதால் உடல் எடை சீராகும், நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும், செரிமான மண்டலத்திற்கு ஓய்வு கிடைப்பதால் அதன் செயல்பாடு மேம்பட்டு குடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். தேய்பிறை சஷ்டியில் விரதம் இருந்தால் நாள்பட்ட நோய்களும் தீரும் என்பது நம்பிக்கை. அறிவியல் ரீதியாக உடல் தன்னை தானே குணப்படுத்திக் கொள்ளும் தன்மை மேம்படுவதால் இது சாத்தியமாகிறது. விரதம் இருப்பதன் மூலம் மனம் அமைதிப்படுகிறது. அதனால் தேவையற்ற எண்ணங்கள் குறைகின்றன. விரதத்தின் போது மனதை இறை வழிபாட்டில் ஈடுபடுத்துவதால் எதிர்மறை எண்ணங்கள் நீங்கி நேர்மறை ஆற்றல் பெருகும். விரத காலத்தில் செய்யப்படும் தியானம், இறை வழிபாடு போன்றவற்றால் ஆழ்ந்த அமைதி கிடைக்கிறது. சஷ்டி விழாவின் போது மட்டுமே திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரின் ஆறு முகங்களும் பன்னிரண்டு கரங்களும் கொண்ட திருக்கோலத்தை தரிசிக்கலாம். மற்ற நாட்களில் அவை அலங்காரத்தால் மறைந்து இருப்பதால் பக்தர்களின் கண்களுக்கு தென்படாது. சஷ்டி விரதத்தின் போது முடிந்தவர்கள் கந்த சஷ்டி பாராயணம் பாடலாம். இல்லை என்றால் அவரவருக்கு தெரிந்த முருகன் பாடல்களையோ ஸ்லோகங்களையோ மனமுருகி வேண்டி முருகனின் அருள் பெறலாம்.